அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், welcome. இது உங்கள் Weekly 3 YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மிகவும் முக்கியமான தகவல், சவுதியில் உங்களுடைய தவக்கல்னா அப்ளிகேஷனில் நீங்கள் ரெஜிஸ்டர் செய்துள்ள மொபைல் நம்பரை எப்படி ஒரு நம்பர்லேருந்து மற்றொரு நம்பருக்கு சேஞ்ச் செய்வது, அதாவது வேறு ஒரு மொபைல் நம்பரை கொடுத்து உங்களுடைய தவக்கல்னா அப்ளிகேஷனில் எப்படி சேவ் செய்வது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம Weekly 3 YouTube சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய மொபைலில் தவக்கல்னா அப்ளிகேஷனை லாகின் பண்ணுங்கள். உங்களுடைய இக்காமா நம்பர் மற்றும் பாஸ்வேர்டை கொடுத்து லாகின் செய்யுங்கள். பிறகு உங்களுடைய மொபைலுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியோட நம்பர், கடைசி நம்பர் பார்த்துங்க, 8678 மொபைல் நம்பர் இது. ஓடிபியை டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள்.
பிறகு உங்களுடைய தவக்கல்னா பேஜ் ஓப்பன் ஆகிடும். இதில் நேம் முகமது யாசர், இக்காமா நம்பர் லாஸ்ட் டிஜிட் 4088. பிறகு my profile அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள், ரைட் சைடில் உள்ளது. இதில் உங்களுடைய அப்டேட் ஃபோன் நம்பர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா sorry you can change in Absher platform அப்படின்னு வருது. இப்போ நம்ம அப்சர் அக்கௌண்ட்டில் போயிட்டு மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்ணுவோம். அதற்கு அப்சர் லாகின் சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். பிறகு லாகின் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி பேஜ் வரும். இதை கேன்சல் பண்ணிவிட்டு மேலே மூவ் டு அப்சர் பிஸ்னஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். பிறகு இந்த பேஜில் இண்டிவிஜுவல்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். பிறகு இந்த மாதிரி பேஜ் வரும். இங்கிலீஷில் செலக்ட் பண்ணிக்கோங்க. பிறகு உங்களுடைய இக்காமா நம்பரை டைப் பண்ணுங்கள். பிறகு உங்களுடைய அப்சர் பாஸ்வேர்டை டைப் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. பிறகு நீங்கள் அப்சரில் ரிஜிஸ்டர் செய்துள்ள மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை வெரிஃபிகேஷன் கோடில் டைப் பண்ணிவிட்டு லாகின் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். பிறகு உங்களுடைய அப்சர் பேஜ் ஓப்பன் ஆகிடும். ரைட் சைடில் உள்ள 3 டாட்டை கிளிக் பண்ணுங்கள். பிறகு அப்டேட் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். பிறகு இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் க்ரீன் கலரில் டவுன் சைடில் உள்ள எடிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பிறகு நீங்கள் எடிட் ஆப்ஷனை கிளிக் செய்த பிறகு இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் உங்களுடைய இமெயில் அட்ரஸ், மொபைல் நம்பர் போன்ற விஷயங்கள்லாம் இருக்கும். பிறகு ஸ்க்ரீனை டவுன் சைடில் மூவ் பண்ணி மொபைல் நம்பர் என்னும் இடத்தில் உங்களுடைய புதிய மொபைல் நம்பரை டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மொபைல் நம்பர் தவக்கல்னாவில் சேஞ்ச் செய்ய வேணுமோ அந்த மொபைல் நம்பரை டைப் பண்ணுங்கள்.
பிறகு ஸ்க்ரீனை கீழே மூவ் பண்ணுங்கள். என்டர் இமேஜ் கோட் அப்படின்ற இடத்துல மேலே உள்ள இமேஜில் உள்ள நம்பரை டைப் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் இமேஜ் கோடை டைப் பண்ணிவிட்டு பேஜை சேவ் பண்ணிவிட்டு சேவ் ஆகலை அப்படின்னா அந்த ப்ளூ கலரில் உள்ள ரீஃப்ரெஷ் பட்டனை ஒரு தடவை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வேறு ஒரு இமேஜ் கோடு வரும். அந்த இமேஜ் கோடை டைப் பண்ணிவிட்டு அகைன் சேவ் கொடுங்க. பிறகு உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் உங்களுடைய இமெயில் அட்ரஸ், நீங்கள் புதுசாக டைப் பண்ண மொபைல் நம்பர் இருக்கும். அந்த மொபைல் நம்பருக்கு வெரிஃபிகேஷன் கோட் சென்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த வெரிஃபிகேஷன் கோடை வெரிஃபிகேஷன் கோட் பாக்ஸில் டைப் பண்ணிவிட்டு நீங்கள் புதிதாய் பதிவு செய்துள்ள மொபைல் நம்பருக்கு வந்துள்ள ஓடிபியை வெரிஃபிகேஷன் கோட் பாக்ஸில் டைப் பண்ணிவிட்டு சேவ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். பிறகு இந்த மாதிரி பேஜ் வரும். உங்களுடைய மொபைல் நம்பர் சக்ஸஸ்ஃபுல்லாக அப்டேட் பண்ணியாச்சு. இப்போ பிறகு எக்ஸிட்டை கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் உங்களுடைய தவக்கல்னா அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணுங்கள். பிறகு சைன் அப் அப்படிங்கிறத மறுபடியும் கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் உங்களுடைய இகாமா நம்பர் டைப் பண்ணுங்கள். இந்த பேஜில் கிரிகோரியன் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கங்க. பிறகு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை மந்த், இயர், டேட் அப்படின்ற வைஸில் செலக்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுடைய இயரை செலக்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த 2021 அப்படின்ற இடத்துல கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இயர் வரும். அதை மூவ் பண்ணி செலக்ட் பண்ணிக்கலாம். பிறகு மந்த், டேட் அதை செலக்ட் பண்ணிவிட்டு செலக்ட் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பிறகு I here agree அப்படின்றத கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள். பிறகு நீங்கள் அப்சரில் புதிதாக பதிவு செய்துள்ள மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள்.
பிறகு உங்களுடைய தவக்கல்னா அப்ளிகேஷனிற்கு பாஸ்வேர்டு நீங்கள் செலக்ட் செய்யணும். அதற்கான வழிமுறைகள்: குறைந்தது 8 எழுத்துக்கள் நீளமாக இருக்க வேண்டும், ஒரு எண் எழுத்து இருக்க வேண்டும், குறைந்தது ஒரு பெரிய எழுத்து இருக்க வேண்டும், குறைந்தது ஒரு சிறிய எழுத்து இருக்க வேண்டும். உங்களுடைய பாஸ்வேர்ட் கண்டிப்பாக ஆங்கிலத்தில் தான் இருக்க வேண்டும். சிறப்பு எழுத்துக்களை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதன்படி உங்களுடைய பாஸ்வேர்டை செலக்ட் செய்து டைப் செய்துவிட்டு பிறகு நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். இப்பொழுது உங்களுடைய தவக்கல்னா அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிடுச்சு. வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுனால அப்ளிகேஷனில் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் ஆகாது. இப்போ வாங்க ஹெல்த் பாஸ்போர்ட்டை கிளிக் பண்ணி நாம் ரெஜிஸ்டர் செய்த நபரினுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷனை பார்க்கலாம். நேம் முகமது யாசர், இக்காமா நம்பர் 0488 கடைசி நம்பர். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் Weekly 3 YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.